அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பணக்காரர் ஆக வேண்டும், செல்வந்தர்களாக வாழ வேண்டும், வசதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது பலருடைய கனவாக இருக்கின்றது. இந்த கனவினை அடைவதற்காக பலரும் பல விதங்களில் கஷ்டப்பட்டு உழைத்து முன்னுக்கு வந்து கொண்டிருப்பார்கள். ஒரு சிலருக்கு இது திடீர் அதிர்ஷ்டமாக அமைந்து மிகப்பெரிய பணக்காரர்களாக ஆகிவிடுவார்கள். ஆனால் ஒரு சிலருக்கு ஆயுள் காலம் முழுவதும் ஓடாய் உழைத்தாலும் ஒரு பைசா கூட தங்காத அளவிற்கு இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களையும் பணக்காரர் ஆக வேண்டும் என்கின்ற ஆசையில் இருக்கக்கூடிய நபர்களையும் உண்மையிலேயே பணக்காரராக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகை வேரை பயன்படுத்தி பணம் சேர்க்கும் முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களை பணக்காரர் ஆக்க உதவக்கூடிய இயற்கை தந்த அதிசக்தி வாய்ந்த மூலிகை கீழாநெல்லி மூலிகை. இந்த கீழாநெல்லி மூலிகையை ஆள் நடமாட்டம் குறைந்த அல்லது இல்லாத வனப்பகுதியில் இருக்கும் வனப்பகுதியில் இருந்து வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் சுக்கிரஹோரையில் இந்த கீழாநெல்லி மூலிகைக்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி தூபதீபம் காட்டி படையலிட்டு எலுமிச்சை கனி பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை கூறி அதன் பிறகு இந்த மூலிகையினுடைய ஆணிவேர் அறாமல் பத்திரமாக பிடுங்கி வர வேண்டும். இந்த மூலிகையை பறிக்கும் பொழுது உங்களுடைய சுண்டு விரலும் ஆட்காட்டி விரலும் படாமலும் நகம் படாமல் ஆயுதங்கள் படாமலும் பறித்து எடுத்து வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்தால் மட்டுமே அது உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். எடுத்து வந்த மூலிகையை நன்றாக நீரில் அலசி சுத்தம் செய்த பிறகு புதிதாக அரைத்த பச்சை மஞ்சளை தடவி ஒரு வெள்ளி காப்பு அல்லது சற்றே பெரிய அளவிலான வெள்ளி தாயத்தில் வைத்து பணம் சேர வேண்டும், பணக்காரர் ஆக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய கழுத்து அல்லது புஜத்தில் அணிந்து கொண்டால் இதை அணிந்து கொண்ட சில நாட்களிலேயே உங்கள் ஆசைப்படியே பணம் பல வழிகளில் வந்து சேருவதை நீங்கள் காண முடியும். இந்த தாயத்திற்கு இருக்கின்ற சக்தி குறையாமல் இருக்க வேண்டும். பணவரவு எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த தாயத்தை அணிந்திருக்கக்கூடிய நபர்கள் பணம் பலி பணம் பல வழிகளில் வந்தாலும் அந்த பணத்தை முறையாக சிலருக்கோ அல்லது பலருக்கோ உதவக்கூடிய வகையில் பலவிதமான தானங்களை நீங்கள் செய்து கொண்டு வந்தால், பலவிதமான தானங்களை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் இந்த பணப்பெருக்கம் என்பது நிற்காத நிற்காத வகையில் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வரும் பணத்தை தவறான வழியில் செலவு செய்வது, தவறாக பயன்படுத்துவது, குடும்ப பெண்களையோ அல்லது விருப்பமில்லாத பெண்களையோ பணத்தை ஆசை காட்டி தவறான வழிக்கு காம இச்சைக்கு அழைப்பது, இது போன்ற வேலைகளை நீங்கள் செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணமும் இழந்து போகும், இனிமேல் பணவரவும் இல்லாமல் போகும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு, பணம் கொடுப்பது இறைவன், அதை நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும் என்ற பயத்துடன் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் நினைத்த மாதிரியே பணக்காரராகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த முறையில் உங்களுடைய பணக்காரராக வேண்டும் என்கின்ற ஆசையை தீர்த்து கொள்ள நினைக்கின்ற நபர்கள் தாயத்தை முறையாக செய்து பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த தாயத்து தயார் செய்ய எங்களால் முடியாது, எங்களுக்கு இந்த தாயத்து வேண்டும் என்று கேட்கக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.